Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு உரையாட ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் இணைந்திருக்காங்க. வாங்க பேசலாம். அதற்கு முன்பாக தொடர்ச்சியாக சேனலை வாட்ச் பண்ணுறீங்க, அப்படியே இந்த சப்ஸ்கிரைப் அப்படின்ற ஒரு ஆப்ஷனும் இருக்குது, அதையும் தட்டி விட்டுருங்க. அப்புறம் புதுசாக இந்த ஹைப் அப்படின்ற ஒரு ஆப்ஷனையும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, அதையும் தட்டி விட்டீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு இந்த வீடியோ போய் ரீச் ஆக ஒரு வாய்ப்பாக அமையும். வாங்க கேள்வி பதில் அந்த செஷனுக்குள்ளே போயிடலாம். வணக்கம்.
வணக்கம்.
இன்டர்நேஷ்னல் விவகாரம், இந்த H one B visa அப்படின்றது பெரிய விஷயமா போயிட்டுருக்கு. அறிவிக்கப்பட்ட நாள்லேருந்து நிறைய மாற்றங்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, H one B விசாவுக்கு வந்து ஒரு லட்சம் அமெரிக்க டாலர் வந்து செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குண்டை வந்து போட்டிருந்தாரு Trump. அதுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள், இவங்களுக்கு வேண்டாம் அவங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கூட வந்து டாக்டர்லாம் வேண்டாம், டாக்டர்ஸ் அதாவது மெடிக்கல் சார்ந்த இருக்கிறவங்களுக்கு வேண்டாம், அந்த விலக்கு அளிக்கப்படுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த ஐடி செக்டாருக்கு பெரிய ஒரு இடியாக வந்து இறங்கியிருக்கு. எப்படி பார்க்குறீங்க H one B visa விவகாரம்?
இந்த கடந்த சில நாட்களாக Trump வந்து பயங்கர பிஸியாக இருக்காரு. எல்லா இஷ்யூஸை பற்றியும் பேசுகிறாரு. நியூஸ்லாம் பார்க்கும்போது Trump Ukraine வார் பற்றி இந்த மாதிரி பேசியிருக்காரு, பிரான்ஸை பற்றி இந்த மாதிரி பேசியிருக்காரு, நேட்டோ குறித்து இப்படி பேசியிருக்காரு, Ukraine Russia போரை குறித்து இந்த மாதிரி பேசியிருக்காரு. இந்த மாதிரி ஃபுல்லாக Trump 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 னு அவரை சுற்றியே ஏகப்பட்ட நியூஸ் போயிட்டுருக்கு. ட்ரூத் சோஷியல் அவர் ஒரு போஸ்ட் போடும்போது அதில் Ukraine Russia வாரை பற்றி அவர் பேசுகிறாரு. அதில் அவர் சொல்கிறது என்னென்னா, இந்த போர் போகிற போக பார்த்தா டெஃபினட்டாக விட்ட பகுதிகளெல்லாம் Ukraine கைப்பற்றிடுவாங்க அப்படின்ற மாதிரி பேசுகிறார். அது போக இனி திரும்பவும் நேட்டோவோட ஏர் ஸ்பேஸை Russia வயலேட் பண்ணால் ரஷ்யன் விமானங்களை சுட்டு வீழ்த்திருங்க அப்படின்ற மாதிரியும் அவர் சொல்கிறார். ஸோ இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த லாஸ்ட் டூ டேஸே பார்த்தோன்னா ஏகப்பட்ட விஷயங்கள். அதுக்கப்புறம் UN ஜெனரல் அசம்பிளியில் பேசும்போதும் ஒன்று யூஎன்னை விமர்சிக்கிறாரு, அவருக்கு லிஃப்ட் பாதியில் ஏதோ ஸ்டக் ஆயிருச்சு போல், அப்புறம் அவரோட அந்த ப்ராம்ப்டரும் சரியாக ஒர்க் ஆகலை போல, இதெல்லாம் சொல்கிறாரு. அப்புறம் UN மேலே சில விமர்சனங்கள் வைக்கிறாரு. அது போக அங்கிருந்த மற்ற நாடுகள் மேலேயும் விமர்சனங்கள் வைக்கிறாரு. உங்களோட immigration பாலிசிலாம் நீங்கள் மாற்றலைன்னா your country will go to hell அப்படின்ற மாதிரி அவர் பேசுகிறாரு. அப்புறம் climate change வந்து ஒரு பெரிய ஹோக்ஸ் அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, climate சேஞ்ச்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்ற பாயிண்ட் பேசுகிறாரு. இப்படி Trump பார்த்தோம்னா எல்லா ஏரியாலையும் பேசிகிட்டு இருக்காரு. இது ஏன் நான் சொல்கிறேன்னா, யூஎன்லேயும் அவர் immigration பற்றி பேசுகிறார். இமிகிரேஷனை ஒரு சீரியஸான ஒரு இஷ்யூவாக பார்க்குறார். ஸோ யூஎன்ல பேசும்போதும் அவர் உள்ளூர் ஆடியன்ஸுக்கு தான் அவர் பேசுகிறார், அமெரிக்காக்காரங்களுக்கு அங்கே பேசுகிறார். இந்த immigration அப்படின்ற இஷ்யூ யாருக்கான இஷ்யூ? ட்ரம்ப்போட ரிப்பப்ளிகன்ஸுக்கான இஷ்யூ. America வில் ட்ரம்ப்போட ஃபாலோவர்ஸுக்கு immigration இருக்கக்கூடாது, அமெரிக்கர்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வழங்கப்படணும், மேக் America கிரேட் அகெயின், நம்மளோட வேலை வாய்ப்புகளெல்லாம் நம்ம அவங்ககிட்ட இழந்துடக்கூடாது அப்படின்றதான் ரிப்பப்ளிகன்ஸோட ஸ்டாண்டாக இருக்குது. ஸோ அந்த ஆடியன்ஸை டார்கெட் பண்ணி யூஎன்லேயும் அவர் பேசுகிறார். அந்த வகையில் இந்த immigration அப்படின்ற அந்த இஷ்யூ வரும்போது Trump வந்து ரொம்ப பர்டிகுலராக ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கார். அந்த வகையில் அவர் இப்போ ஹெச் ஒன் பி விசாவோட ப்ரைஸையும் ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணுறார். அரௌண்ட் ஃபிஃப்டி டைம்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாரு. அரௌண்ட் ஒரு நைன்டி லேக்ஸ் வந்துடும் நினைக்கிறேன் அதோட ப்ரைஸ் இல்லையா?
ஆமாம், எண்பத்தெட்டு லட்சம் சொல்கிறாங்க.
எண்பத்தெட்டு லட்சம், அரௌண்ட் நைன்டி லேக்ஸ் வருது. ஸோ அப்படி அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் ப்ரைஸை இன்க்ரீஸ் பண்ணால் நேச்சுரலாக அதுக்கான டிமாண்ட் கம்மியாகும். ஒரு பொருளோட ரேட் ஏறிச்சுன்னா அதுக்கான டிமாண்டு கம்மியாகும். ஸோ அதுதான் அவங்க ஐடியா. நிறைய பேர் உள்ளே வரக்கூடாது அப்படின்றது தான் அவங்களோட ஐடியா. நம்ம ஓப்பனாக அப்ஜெக்டிவாக பார்த்தோம்னா என்னை பொறுத்தளவில் இது பெரிய தவறான ஒரு விஷயமா நான் பார்க்கல. America வை பொறுத்தளவில் இது தேவை அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறேன். அமெரிக்கன் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து இது அவங்களுக்கு தேவை தான் அப்படின்ற மாதிரி பார்க்குறேன். அஃப்கோர்ஸ் இதனால் நமக்கு பாதிப்புகள் வரும். பட் அமெரிக்கன் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தோம்னா நேச்சுரலாக, ஏன்னா இப்போ ஹெச் ஒன் பி விசாஸ்ன்றது பெரிய மிஸ்யூஸ் பண்ணப்பட்ட ஒரு விஷயமாவும் இருக்கு. அவங்க சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, அமெரிக்கன்ஸை அவங்க ரிப்ளேஸ் பண்றாங்க அப்படின்ற பாயிண்ட்டை சொல்றாங்க. ஸோ அமெரிக்கர்களோட வேலை வாய்ப்புகள் பறி போகுது, நம்ம ஒரு வேலையில இருக்கோம்னா நம்மளை அவங்க இன்னொருத்தங்க ரிப்ளேஸ் பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க சொல்றாங்க.
அதாவது சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, இங்கே ஒரு பிரச்சனை இருக்குது தமிழ்நாட்டில், இந்திக்காரங்க நம்மளை ரிப்ளேஸ் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு கோபம் இருக்குது நமக்கு.
அதான் நம்ம இப்போ எக்ஸாக்ட்லி
ஸோ அந்த கோபம் அங்கேயும் இருக்குன்றீங்க.
ஒரு ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி பேசணும்னு நினைக்கிறேன். நமக்கு பிரச்சனை நார்த் இந்தியன்ஸ் வர்றது கிடையாது. நார்த் இந்தியன்ஸ் வரலாம், இங்கே நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குது, அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, நான் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கேன்னா அவங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு பண்ணுறாங்க. ஸோ என்ன ரிப்ளேஸ் பண்ணிட்டு அந்த இடத்துல அவங்க வந்து உட்கார்றாங்க. அது ஒரு சிக்கல். ஸோ அதே மாதிரி தான் அமெரிக்கன்ஸும் பார்க்குறாங்க, நம்மளை இவங்க ரிப்ளேஸ் பண்ணுறாங்க. எக்ஸாக்டாக அந்த வார்த்தையை இப்போ யூஸ் பண்ணியிருக்காங்க, ரிப்ளேஸ் அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க. அதுபோக இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இப்போ முதலாளிகளை பொறுத்தளவில் ஈஸியான ஒரு ஆப்ஷன் கிடைச்சதுன்னா அதை தான் சூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஈஸியாக வெல் ட்ரெயின்டு ஒர்க்கர்ஸ் கிடைக்கிறாங்கன்னா அவங்க அந்த ஒர்க்கர்ஸை தூக்கிடுவாங்க. அமெரிக்காக்காரங்களுக்கு ட்ரைனிங்லாம் கொடுத்து அவங்கள வழி கொண்டு வர்றதுக்கு ஏற்கனவே வெல் ட்ரெயின்டு ஒர்க்கர்ஸ் இருக்காங்கன்னா அவங்களே எடுத்துப்போமே அப்படின்ற மாதிரி தான் பார்ப்பாங்க. ஸோ அதனால நீங்கள் அவங்க மேலே அழுத்தம் போட்டிங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ America வில் கூடிய பெரிய நிறுவனங்கள்லாம் அடுத்தது அமெரிக்கன்ஸை எப்படி ட்ரெயின் பண்ணலாம், இந்த ஜாபுக்கு ஏற்ற மாதிரி அவங்களை எப்படி மோல்டு பண்ணலாம், அந்த இடத்துக்கு வருவாங்க. ஸோ அப்போ அது America வுக்கு நல்லதாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க பார்க்குறாங்க. ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னா, செகண்ட் World வார் டைமில் குறிப்பாக எண்டில் எண்டில் பார்த்தோம்னா ஜெர்மனி தோத்துட்டு இருக்காங்க. அப்போ எல்லா சைட்லேருந்தும் எதிரிகள் முன்னேறி வராங்க, சோல்ஜர்ஸ் நிறைய சண்டை போடுறதுக்கு இல்லை, எல்லா ஆட்கள்லாம் கம்மியாயிட்டு இருக்காங்க. அது வரைக்கும் ஹிட்லரோட ஸ்டாண்ட் என்னவா இருந்ததுன்னா, என்ன ஆனாலும் பெண்களை நாங்கள் போர்க்களத்தில் இறக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட்ல ஹிட்லர் இருக்கார். பார்லமெண்ட்லாம் பேசும்போது கூட ரொம்ப நக்கலா பேசுவார், நோ thank you, எங்களுக்கு பெண்களோட சப்போர்ட்லாம் வேண்டாம் சண்டை போடுறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவார். கடைசியில சண்டை போடுறதுக்கு ஆட்கள் இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்கன்னா, கொஞ்சம் சில வேலைகளை பண்றதுக்கு பெண்களை இறக்குறாங்க.
பொருட்கள் அங்கேருந்து இடம் மாற்றுவதற்கு லாஜிஸ்டிக்ஸுக்கெல்லாம் இருக்கும்ல, அதுக்கெல்லாம் பெண்களை யூஸ் பண்ணுறாங்க. அப்போ அந்த வேலையை பெண்கள் அந்த வேலையை பண்ணும்போது ஆண்கள் இப்போ ஃப்ரீ ஆயிடுவாங்கல்ல, அவங்க போர்க்களத்தில் போய் சண்டை போடலாம். அப்புறம் போக போக பெண்களுக்கு மற்றவர்களையும் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்போ ஒரு தேவை வரும்போது ஜெர்மனிக்கு பெண்களை யூஸ் பண்ண வேண்டிய தேவை வருது, பெண்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க, ட்ரைனிங் கொடுத்து களத்தில் இறக்குறாங்க. இந்த மாதிரியான ஒரு தேவை முதலாளிகளுக்கு வரும்போது அவங்களும் இதை தான் பண்ணுவாங்க. நமக்கு ஒர்க்கர்ஸ் தேவை, டேலண்டான ஆட்கள் தேவை, நல்ல ஸ்கில் லேபர் தேவைன்னா அந்த ஸ்கில்லெல்லாம் கொடுத்து ட்ரெயின் பண்ண ஆரம்பிப்பாங்க. இல்லை நான் அமெ நான் India ல இருந்து லேபரை கொண்டு வந்துக்கலாம் அப்படின்ற சூழல் இருக்குன்னா அவன் அமெரிக்கன்ஸை ட்ரெயின் பண்ண மாட்டான். அவன் என்ன பண்ணுவான், India ல இருந்து சீப்பான லேபரை வாங்கிக்கிட்டே இருப்பான். ஸோ அதுதான் அவங்க கொஞ்சம் பயப்படுறாங்க. இப்படி நம்ம போய்கிட்டே இருந்தா அமெரிக்கன்ஸை அவன் கம்ப்ளீட்டாக ரிப்ளேஸ் பண்ணிடுவாங்க, ஸ்கில் லேபர்னு அங்கே போய்க்கலாம், அமெரிக்காக்காரனை ட்ரெயின் பண்ண வேண்டாம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு முதலாளிகள் வந்துருவாங்க. அது இருக்கக்கூடாதுன்னு பார்க்குறாங்க. இப்போ நம்ம ஈஸியாக சொல்லிடலாம், ஒரு டாக்டர் உருவாக்குறது சாதாரண விஷயம் இல்லை. ஸோ இப்போ லிபரல் கண்ட்ரிஸ் அதான் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு டாக்டரை நம்ம உருவாக்கணும்னா அதுக்கு நிறைய இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்கு இன்ஃப்ரா பில் பண்ணணும், அவருக்கு நிறைய செலவழிக்கணும், ஒரு நாடு நிறைய செலவழிக்கணும். இதே இது ரொம்ப சீப்பாக நீங்கள் இன்னொரு நாட்டிலேருந்து ஒரு டாக்டரை விலைக்கு வாங்கிடலாம். அப்போ அந்த அந்த செலவு எதுவுமே நீங்கள் பண்ணாமல் ஈஸியாக வாங்கிடலாம். ஸோ இன்னைக்கு யூரோப் ஃபுல்லாக அதான் இவ்வளோ நாள் பண்ணிட்டு இருந்தாங்க, America வும் இதான் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ என்ன ஆகுது, அமெரிக்கன்ஸும் யூரோப்பியன்ஸும் ஒதுக்கப்படுறாங்க. ஸோ இப்போ அங்கே பெரிய ஒரு பிரச்சனையாக வெடிக்குது. அதனால இப்போ அங்கே இப்போ ஃபுல்லாக ப்ரொட்டஸ்ட்லாம் வந்துட்டு இருக்கு. இந்த சைடு இப்போ திரும்புறாங்க, இமிகிரேஷனே வேண்டாம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வராங்க. ஸோ இப்போ அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ இருந்து பார்க்கும்போது அவங்க நாடு நல்லா இருக்கணும்னா டெஃபினட்டாக இது தேவைதான். ஸோ எனக்கு என்னமோ அது பெரிய தவறான ஒரு விஷயமா படல படலை. இன்னொரு பாயிண்ட் நான் எப்படி பார்க்குறேன்னா, இது India வுக்குமே நல்லதுதான். India வுக்கு எப்படி நல்லதுன்னு நான் சொல்றேன்னா, அங்கே நல்ல ஃபேவரபிளான வாய்ப்புகள் அங்கே இருக்கும்போது நம்மளோட பெஸ்ட் டேலண்ட்ஸ்லாம் இங்கேருந்து அங்கே போயிடுறாங்கல்ல. ஐஐடியில் படிக்கிறவங்க பெஸ்ட் டேலண்ட்ஸ்லாம் இப்போ ஐஐடின்ற இன்ஸ்டிடியூஷனை உருவாக்கி அவங்களுக்கு நல்ல எஜுகேஷன் கொடுத்து நல்ல ப்ரொஃபஸர்ஸ் எல்லாம் அங்கே நியமித்து நம்ம இந்த விஷயங்கள்லாம் பண்ணால் நிறைய பேர் அங்கே போய் வேலை பார்க்குறாங்க கடைசியில். இது நம்ம டேக்ஸ் பேயர் மணிலாம் நம்ம இந்த எஜுகேஷன்லாம் கொடுக்குறோம். ஸோ அங்கே வாய்ப்புகள் கம்மியாச்சுன்னா அவங்க அடுத்து எங்கே போவாங்க? அவங்க இங்கே என்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, என்ன ஆல்டர்னேட்டிவ்ஸ் இருக்குன்னு இங்கே பார்க்க ஆரம்பிப்பாங்க. அது India வுக்கும் லாங் டேர்ம்ல நல்லது அப்படின்ற மாதிரி பார்க்குறேன். ரெண்டாவது, இப்போ China வெல்லாம் பெரிய ஆப்ஷனாக எடுக்க மாட்டாங்க யாரும்.
கே விசான்னு அறிமுகப்படுத்துகிறாங்க.
China எல்லா விசாவும் அறிமுகப்படுத்தலாம். முதல்ல அவன் ஒரு ஜனநாயக நாடாக இருக்கணும். சர்வாதிகாரிகள் ஆட்சி நடத்தக்கூடிய நாடுகளில் மக்கள் போய் தங்க விரும்ப மாட்டாங்க. இன்னைக்கு America யூரோப்புக்கெல்லாம் எல்லாரும் ஏன் போறாங்கன்னா அங்கே ஃப்ரீடம் இருக்கு, உங்களுக்கு ஃப்ரீயாக அங்கே செயல்பட முடியும். ஃப்ரீயாக செயல்பட்டால் தான் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய ஃப்ரீயாக கிடைக்கும். கவர்மெண்ட் பியூரோக்ரஸி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் உங்களுக்கு வாய்ப்புகள்லாம் பெருசாக இருக்காது. இங்கே விட ஏன் அங்கே நல்லா வாய்ப்புகள் இருக்கு? ஏன்னா அங்கே ஃப்ரீடம் இருக்கு.
அதனால தான் நம்ம எல்லாம் அங்கே போகிறது. நம்ம வெறுமனே சம்பளத்துக்காக மட்டும் அங்கே போகிறது இல்லை. அங்கே ஒரு நல்ல ஃப்ரீயான ஒரு என்வாரன்மெண்ட் வேணும், என் குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு என்வாரன்மெண்ட் இருக்கணும், என் ஃபேமிலிக்கு என்வாரன்மெண்ட் இருக்கணும். இதெல்லாம் இருக்கு அப்படின்றதுக்காக தான் யூரோப் America வெல்லாம் சூஸ் பண்றாங்க. அதான் எப்பவும் சொல்லுவாங்க, யூஎஸ்எஸ்ஆரும் பெரிய வளர்ந்த நாடு தானே. ஆனால் அந்த டைம்லயுமே கம்யூனிஸ்டுகளை கூட வெக்கேஷன் போகணும்னா யூரோப்புக்கு தான் போவாங்க, யூஎஸ்எஸ்ஆருக்கு போக மாட்டாங்க. அதான் இப்போ வீர் சாங்வே ஒரு புக்ல எழுதியிருப்பாரு, என் அப்பா பெரிய ஒரு கம்யூனிஸ்ட், ஆனால் போடக்கூடிய ஷூலாம் பார்த்தோம்னா யூரோப்பியன் பிராண்ட்ஸ் தான் போடுவார். வெக்கேஷன் போனாலும் ஃபேமிலியை கூட்டிட்டு யூரோப்புக்கு தான் போவார், யூஎஸ்எஸ்ஆர் போக மாட்டார். ஏன்னா அவங்களுக்கு தெரியும், நமக்கு ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா நம்ம இங்கே தான் போகணும், குடும்பத்தை வளர்க்குறதுக்கு இதான் நல்ல இடம்னு தெரியும். ஸோ கம்யூ இங்கே China வந்து என்னெல்லாமோ கொடுக்கலாம், பட் அவங்க ஒரு சர்வாதிகார நாடா நாடாக இருக்கிற வரைக்கும் பெருசாக அவங்களால அட்ராக்ட் பண்ண முடியாது டேலண்ட்ஸை. அதனால எனக்கு என்னமோ China பெரிய போட்டியாக எனக்கு தோணல. ஸோ யூஎஸ் டோர் க்ளோஸ் பண்ணாங்கன்னா அது India வுக்கும் நல்லது, ஓரளவுக்கு யூஎஸ்க்கும் அது நல்லது. அப்புறம் இன்னொரு முக்கியமான பிரச்சனை, நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய மாற்றங்கள் ஏற்கனவே கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. Trump ஐ பொறுத்தளவில் இது ஃபைனல் கிடையாது, கம்ப்ளீட்டாக ரிவர்ஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
மாத்திடுவார்.
ஏன்னா அதில் நிறைய லீகல் ப்ராப்ளம்ஸ்லாம் நிறைய இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து சிக்கலுக்கு உட்பட்ட ஒரு விஷயமா தான் இருக்கு. ஸோ அதனால இது ஃபைனல்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால ரிவர்ஸ் போகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே. இந்த H one B visa visa வச்சு தட்டையா விசா அப்படின்னு பார்க்கறத விட immigration தான் America, யூரோப் போன்ற கண்ட்ரிகளுக்கு இப்போ பிரச்சனையாக இருக்குது அப்படின்றது மட்டும் நமக்கு புரியுது. சமீபத்தில் லண்டனில் கூட வந்து ஒரு பெரிய ப்ரொட்டஸ்ட் நடந்தது, இமிகிரேஷனுக்கு எதிராக ஒரு ப்ரொட்டஸ்ட்.
ஆமாம்,
இப்போ வந்து தொடர்ச்சியாக Trump வந்து பேசிக்கிட்டே இருக்காரு, immigration வந்து இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அதை கட்டுப்படுத்தக்கூடிய வேலைகளில் இருக்காரு. யூரோப்பில் யூஎஸ்ல வந்து இது ஒரு பிரச்சனையாக வந்து இப்போ மாறி இருக்கா, இல்லை மற்ற நாடுகளுக்கும் இது பரவுமா, எப்படி பார்க்குறீங்க?
இப்போ H one B விசாவோட ரேட்டை ஏற்றுறது இமிகிரன்ஸோட இன்ஃப்ளோவை கம்மி பண்ணுறதுக்கு தான். ஸோ நீங்கள் உள்ளே வராதீங்க அப்படின்றது தான் அவங்களோட விருப்பமாக இருக்குது. அதுவும் Trump ஐ பொறுத்தளவில் இது அவருக்கு முக்கியமான இஷ்யூவும் கூட. ஏன்னா மக்கள் இன்னைக்கு Trump ஐ எலெக்ட் பண்ணதுக்கு இதுவும் முக்கியமான காரணம். நம்ம நாட்டுக்குள்ள நிறைய பேர் வராங்க, லீகலா இல்லீகலா நிறைய பேர் வராங்க, நம்ம நாட்டை கைப்பற்றிட்டு இருக்காங்க அவங்கெல்லாம், இதை நிப்பாட்டணும் அப்படின்ற கோவத்துல தான் அவங்க Trump உக்கே ஓட் போடுறாங்க. நல்லா கவனிச்சிங்கன்னா இப்ப பவருக்கு வரக்கூடிய வலதுசாரி தலைவர்கள்லாம் பாருங்களேன், எல்லாமே அவங்க ஒரு வேற ஒரு டோன்ல இருக்காங்க. Trump பா இருக்கலாம், விக்டர் ஓர்பனா இருக்கலாம், எர்கடனா இருக்கலாம், ஈவன் Putin எடுத்துக்கோங்களேன், இவங்கெல்லாம் ஒரு டோன்ல இருக்காங்க. இந்த மற்ற லீடர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க டிஃப்ரெண்டான ஒரு டோன்ல இருப்பாங்க. ஸோ இப்போ இந்த புது லீடர்ஸ்லாம் வேகமாக வளர்ந்து வர ஆரம்பிக்கிறாங்க. இந்த ரைட் விங் லீடர்ஸ்லாம் அவங்க வளர்ச்சிக்கு காரணமே இதுதான். immigration அங்கே பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கு. மக்கள் அதை ரொம்ப சீரியஸாகவும் எடுக்கிறாங்க. இப்போ எடுத்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி லண்டன்ல பெரிய ப்ரொட்டஸ்ட், ஒன்றரை லட்சம் பேர் அங்கே மொபிலைஸ் ஆகிறாங்க. சொல்லப்படுற விஷயம் என்னன்னா அரௌண்ட் ரெண்டு லட்சம் பேர் மொபிலைஸ் ஆனாங்கன்றாங்க செப்டம்பர் பதிமூணாம் தேதி லண்டன்ல. அதே மாதிரி டப்ளின்ல, அயர்லாந்துல டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல பெரிய ரைட்ஸ்லாம் வெடிக்குது. இப்போ வரைக்கும் அங்கே நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு தான் இருக்கு. அயர்லாந்துல நிறைய ஆன்டி immigration ப்ரொட்டஸ்ட் போயிட்டு இருக்கு. அசைலம் சீக்கர்ஸ் அங்கே ஹோட்டல்ஸ்லலாம் வைக்கப்படுறாங்கன்னா அந்த ஹோட்டல்ஸ் தாக்கப்படுற விஷயங்கள் நடக்குது. இந்தியன்ஸ் நிறைய பேர் தாக்கப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள் அயர்லாண்டில் நடந்துட்டு இருக்கு. போலண்டில் ஏறக்குறைய ஒரு எண்பது நகரங்கள்ல அங்கே ப்ரொட்டஸ்ட், இந்த மாதிரி பெரிய பெரிய ப்ரொட்டஸ்ட்லாம் அங்கே வெடிச்சிருக்கு கடந்த சில ஆண்டுகள்ல. அதே மாதிரி நெதர்லாண்ட்ஸ்லையும் பார்த்தோம்னா வலதுசாரிகள் ரொம்ப வேகமாக வளர்ந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக பார்ட்டி ஃபார் ஃப்ரீடம் அப்படின்ற ஒரு கட்சி இருக்கு. கிரீட் வைல்டர்ஸ் அப்படின்ற ஒருத்தர் தான் அந்த கட்சியோட தலைவர். இந்த கட்சியை பொறுத்தளவு இப்போ ரீசெண்டாக பயங்கர வேகமாக வளர்ந்துருக்கு. அங்கே இப்போ ஒரு பொலிட்டிக்கல் இன்ஸ்டெபிலிட்டியும் இருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு கோலிஷன் கவர்மெண்ட் இருந்தது. இவங்களும் அந்த கோலிஷன்ல ஒரு பார்ட்டா இருந்தாங்க. நாலு கட்சி அந்த கோலிஷன்ல இருந்தாங்க. இந்த பார்ட்டி ஃபார் ஃப்ரீடமை பொறுத்தளவுல இம்மிகிரன்ஸை வந்து டஃபா டீல் பண்ணணும், வெளியாட்களை உள்ள விடக்கூடாது, டஃப்பான இமிகிரேஷன் ரூல்ஸ்லாம் கொண்டு வாங்க அப்படின்றதான் இந்த கட்சியோட டிமாண்டா இருந்தது. பட் அது கோலிஷன் கவர்மெண்ட்டா இருந்தனால மற்ற கட்சிகள் அதை ஏத்துக்கல. ஸோ அவங்க ஏத்துனோடனே வெளில வந்துட்டாங்க. அவங்க வெளில வந்தோடனே கவர்மெண்ட் கொலாப்ஸ் ஆயிருச்சு. இப்போ திருப்பி எலெக்ஷன்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அங்கே பொலிட்டிக்கல் இன்ஸ்டெபிலிட்டி இருக்கு. இந்த கட்சியெல்லாம் இன்னும் வேகமா வளரும். இந்த கீட் வீல்டர்ஸ்லாம் நான் சொன்னேன் இல்லையா, அவர்லாம் பார்த்தீங்கனாலே ஆள் வேற ஒரு டோன்ல தான் இருப்பார். Trump இந்த குரூப்புக்கான ஆள் அவர். இந்த பழைய டிப்ளமேட்டிக்கா லீடர்ஸ் இருப்பாங்களா ரொம்ப டீசெண்டா, அந்த கேட்டகரியில் இவரெல்லாம் வேற கேட்டகரி. ஸோ அதனால இவங்க எல்லாமே கட கட கடன்னு வளர்ந்துட்டு இருக்காங்க. இது போக ஜெர்மனில ஜெர்மனிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரொட்டஸ்ட்லாம் அங்கேயும் ஆன்டி immigration ப்ரொட்டஸ்ட்லாம் போயிட்டு இருக்கு. ஏஎஃப்டின்ற ரைட் விங் பார்ட்டி அங்கேயும் வளர்ந்துட்டு இருக்காங்க. யூரோப்ல எல்லா நாடுகளையும் ரைட் விங் வேகமாக வளர்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால இம்மிகிரன்ட்ஸ் நிறையா வரதை அவங்க விரும்பல. பொலிட்டிக்கலா யார் இம்மிகிரன்ட்ஸுக்கு எதிராக செயல்படுறாங்களோ அவங்கள சப்போர்ட் பண்ணக்கூடிய இடத்துக்கு அந்த மக்களும் போயிட்டாங்க. அதனால நேச்சுரலா இம்மிகிரன்ட்ஸுக்கு எதிராக நம்ம செயல்பட்டா நமக்கு நிறைய ஓட்ஸ் கிடைக்குன்ற ஒரு புரிதல் இப்போ அரசியல்வாதிகளுக்கு ஏற்பட்டுருச்சு. ஸோ Trump லாம் அதான் பண்றாரு. UN ல போய் அவர் அதை பேசிட்டு இருக்காரு, இம்மிகிரன்ட்ஸ் பத்தி பேசுறாரு. நீங்களும் உங்க பாலிசியை மாத்தணும், இந்த மாதிரி இம்மிகிரன்ட்ஸ் விஷயத்துல தவறான பாலிசியை கையில் எடுத்தீங்கன்னா உங்க நாடு பெரிய வீழ்ச்சியை சந்திக்கும்னு ரொம்ப ஓப்பனா பிரேசனா அங்கே போய் அவரு பேசுறாரு. Trump UN ஜெனரல் அசம்பிளியில பேசினதெல்லாம் ஆச்சரியமா இருக்கு. இப்போ எனக்கு பெருசாக கிளைமேட் கிளைமேட் சேஞ்ச் பத்தி எனக்கு பெருசாக தெரில. ஆனால் இவர் போல்டாக அங்கே போய் கிளைமேட் சேஞ்ச் ஒரு ஹோக்ஸ் அப்படின்ற மாதிரி அவர் பேசுறாரு. எந்த ஒரு உலக பெரிய உலக நாடுகளோட தலைவரும் இந்த மாதிரி பேச வாய்ப்பே இல்லை. ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி அதை நம்ம கனவுலையும் நினச்சிருக்க முடியாது. குளோபல் வார்மிங் ஒரு ஹோக்ஸ் அப்படின்ற மாதிரிலாம் யாரும் ஓப்பனாக பேச மாட்டாங்க. Trump அதை பேசுறாரு. ஏறக்குறைய ஒன் ஹவர் பேசியிருக்காரு UN ஜெனரல் அசம்பிளியில். இந்த மாதிரி எல்லா இஷ்யூஸையும் டச் பண்றாரு. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தலைவர் பேசிட்டு வந்திருக்காரு. ஸோ அதனால கிளியரா ஒரு வலதுசாரி சித்தாந்தத்தை நோக்கி உலகம் வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
இப்போது H one B visa வந்து அந்த ரேட்டை வந்து ஏற்றிருக்காங்க. நிறைய இந்தியர்கள் அங்கே போக முடியாத ஒரு சூழலில் மாறும், இனிமேல் வந்து அது மாறும். India என்ன ரியாக்ட் பண்ணுவாங்க? India வுக்கு இது எப்படி பாதிப்பா, எப்படி பார்க்குறீங்க?
அதான் இப்ப இந்த இஷ்யூவை பொறுத்தளவுல India வுக்கும் இது சிக்கல், அதே மாதிரி America வுக்கும் இது சிக்கல். டெம்பரரியா டெம்பரரியா ரெண்டு நாடுகளுக்கும் சிக்கல் இருக்கு.
அதுக்கப்புறம் லாங் ரன்ல எடுத்துக்கிட்டோம்னா எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேருக்கும் இது நல்லது தான். ஒன்று, அமெரிக்கன்ஸை பெட்டராக அவன் ஃபோக்கஸ் பண்ணுவான். அதே மாதிரி இந்தியன்ஸுக்கும் இந்தியர்கள் இங்கேயே ஒர்க் பண்ணும்போது டேலண்ட்லாம் இங்கேயே வரும்போது இன்னும் பெட்டராக நம்ம நாடை நம்ம வளர்த்தெடுக்கவும் நமக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஷார்ட் ரன்ல ரெண்டு பேருக்கும் சிக்கல்கள் வரும், லாங் ரன்ல ரெண்டு பேருக்கும் நல்லது அப்படின்ற மாதிரி பார்க்குறேன். ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா ரெமிட்டன்ஸ் வர்றது கம்மியாகும். ஸோ இப்போ ஃபாரின்லேருந்து நிறைய பணம் நமக்கு வரும். அது ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் மில்லியன் டாலர்ஸ் வரைக்கும் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஒன்றும் பெரிய அமௌண்ட் இல்லை. ஓவராலாக thirty five billion dollars, around thirty five billion dollars நமக்கு ரெமிட்டன்ஸ் வழியாக அங்கேருந்து வருது. பட் இப்போ புதுசாக அப்ளை பண்ணுறவங்களுக்கு தானே ரேட் ஏற்றிருக்காங்க, பழைய ஆட்கள்லாம் அங்கே இருப்பாங்களே. ஸோ பழசு வரது வந்துட்டு தான் இருக்கும். புதுசாக வரது கம்மியாகும் போது மேபி ஒரு three hundred to four hundred million dollars கம்மியாகலாம். இது பெரிய அமௌண்ட் நம்ம சொல்ல முடியாது. India மாதிரியான ஒரு நாட்டுக்கு இது ஒரு சின்ன ஒரு பின்னடைவுன்னு நம்ம பார்க்கலாம். ரெண்டாவது முக்கியமாக America India அந்த ரிலேஷன்ஷிப் இங்கே அடி வாங்குது.
ஆனால் எல்லா நாடும் தானே H one B visa பயன்படுத்துறது, எல்லா நாடும் தானே பயன்படுத்துவாங்க.
செவன்டி பர்சன்ட் இந்தியன்ஸ் தான் அதை யூஸ் பண்ணுறாங்க.
அப்படி
அவங்க ஃபர்ஸ்ட் மெஜாரிட்டி இந்தியன்ஸ் தான் அதனால பெனிஃபிட் ஆகுறது. Second China, seventy percent Indians தான். ஸோ அதனால ஹெச் ஒன் பியில் நீங்கள் கை வச்சீங்கன்னா அது லிட்ரலாக India வை சீன்றதுக்கு சமம்.
India
அதுதான் அவர் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால India America ரிலேஷன்ஷிப் ஏற்கனவே மோசமாக இருக்குது. இது இன்னும் ஒரு ஸ்டெப் அதை மோசமாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது போக இது அமெரிக்கன் கம்பெனிஸ்க்கும் ஒரு பெரிய சிக்கல் தான். ஏன்னா நான் சொன்ன மாதிரி நீங்கள் லாங் ரன்ல அமெரிக்கர்களை ட்ரெயின் பண்ணலாம், இந்த ஸ்கில்ஸ் எல்லாம் அவங்களுக்கு கொடுக்கலாம், அவங்கள பெட்டரான ஒரு எம்ப்ளாயிஸாக நீங்கள் மாற்றலாம். ஆனால் அது ஒரு நாளில் பண்ண முடியாது. ஸோ இம்மிடியட்டாக என்ன ஆகும்னா ஒரு லேபர் ஷார்ட்டேஜ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, நல்ல ஒரு டேலண்ட் ஷார்ட்டேஜ் அங்கே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. கரெக்டான ஆட்கள் உங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியாது. இப்போ அங்கே இருக்க அங்கே இருக்கக்கூடிய பெரிய பெரிய நிறுவனங்களால் நம்ம ஆட்கள் தான் ஹெட்ஸாக இருக்காங்க. மைக்ரோசாஃப்டாக இருக்கலாம், கூகுள், ஐபிஎம், இந்த மாதிரியான நிறுவனங்களை நம்ம ஆட்கள் தான் அங்கே இருக்காங்க. ஸோ அது காட்டக்கூடிய விஷயம் என்னன்னா இந்தியன்ஸ் அங்கே கான்ட்ரிபியூட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ஃபியூச்சர்ல இந்தியன்ஸ் நீங்க அந்த அளவுக்கு யூஸ் பண்ண முடியாது அப்படின்ற சூழல் ஏற்படுதுன்னா அப்போ அது அமெரிக்க நிறுவனங்களுக்கும் அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதிரியான சிக்கல்கள் ரெண்டு சைடுக்கும் இருக்கு. பட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டெம்பரரியா இது பிரச்சனையை கிரியேட் பண்ணும். பட் லாங் ரன்ல எனக்கு என்னமோ ரெண்டு பேருக்கும் இது நல்லதுன்னு தான் தோணுது. நம்மளும் அந்த இன்னொரு நாடை நம்பி இருக்கக்கூடாது. அதே மாதிரி மற்ற நாடும் தொழிலாளர்களுக்கு வெளியாட்களை நம்பி இருக்கக்கூடாது. ஒரு வேலையை நம்மளால பண்ண முடியும்னா அதை நம்மளே பண்றது பெட்டர். வெளியாட்களை அங்கே அலோவ் பண்ணாம இருக்கிறது பெட்டர். ஸோ அந்த வகையில லாங் ரன்ல இது ரெண்டு பேருக்குமே பெனிஃபிஷியலா தான் இருக்கும்னு பாக்குறேன். பட் ஷார்ட் டேர்ம்ல சில ப்ராப்ளம்ஸ் வரும்.
நிறைய விஷயங்கள் நம்மோடு பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.